காஞ்சிபுரம் என்று சொன்னாலே காமாட்சி அம்மன் தான் நினைவுக்கு வரும். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் காமாட்சி அம்மன். இக்கோயில் ஐம்பத்தொரு சக்தி பீடங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. சிவபெருமானை மணந்த பார்வதியின் வடிவமாக காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் காட்சி தருகிறார். அம்மனை தரிசித்த பிறகு பெண்கள் தங்கள் கணவர்களிடம் பயபக்தியுடன் இருக்க விரும்புகிறார்கள். இக்கோவிலில் காமாட்சி அம்மன் இரு கால்களையும் மடித்து பத்மாசனத்தில் மிகவும் கம்பீரமாக அருள் தருகிறார். ஒரு கையில் கரும்பையும் மற்றொரு கையில் தாமரையும் ஏந்தியுள்ளார். ஐம்பத்தொன்று முக்கிய இடங்களில் சக்தி பீடங்கள் உள்ளன. இந்த கோவில் அன்னையின் முக்கியமான இடமாகும். கோபமாக இருந்த அன்னையை சாந்தப்படுத்தி ஆதி சங்கரர் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்து அன்னையை அமைதிப்படுத்தி சாந்த சொருமாக அன்னை காமாட்சியாக மாற்றினார் என்பது வரலாறு. இந்த கோவிலில் அயோத்தியின் அரசரான தசரத சக்கரவர்த்தி இங்கு வந்து புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தினார் என்ற குறிப்புகள் உண்டு. இங்குள்ள அன்னையின் முகம் மிகவும் தீர்க்கமானதாக இருப்பதால் அன்னையை கூர்ந்து தரிசிப்பவர்களுக்கு அன்னை கண் சிமிட்டுவதை போன்ற உணர்வு ஏற்படும் என்கிறார்கள். காமாட்சி கோவிலின் அருகே ஆதி காமாட்சி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நான்கு கால பூஜை நடைபெறுகிறது. இங்கு நிகழும் தேர் திருவிழாவும் தெப்பத் திருவிழாவும் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆடிப்பூரம், சங்கர ஜெயந்தி, வசந்த உற்சவம் ஆகியவை மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகள் மிகவும் பிரசித்தி பெற்றது. நான்கு திசைகளிலும் மடங்களை நிறுவிய ஆதி சங்கரர் கடைசியாக Kanchi வந்தார். இங்கே காமகோடி பீடத்தை நிறுவி காமாட்சியுடன் ஐக்கியமானார். இந்த கோவிலில் அன்னையின் ஆலயத்தின் முன்பாக ஸ்ரீ சக்கரத்தை நிறுவியவர் ஆதி சங்கரர் என்பதால் இங்கு நிகழும் எந்தவொரு விழாவிலும் அவருக்கே முதன்மையான இடம் அளிக்கப்படுகிறது. Kanchi என்றாலே காமாட்சிதான் என்று சொல்லும்படி காமாட்சி அம்மனால் மகிமை பெற்ற தலம். கா என்றால் விருப்பம் என்று பொருள். மனிதர்களின் விருப்பங்களை ஆள்பவள் என்பதாலும் நிறைவேற்றுபவள் என்பதாலும் அம்பிகைக்கு காமாட்சி என்ற பெயர் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு மகான் அம்பிகையை போற்றி ஸ்லோகங்களை இயற்றி இருக்கிறார்கள். கலியுகத்தில் ஆதிசங்கரரால் ஐநூறு ஸ்லோகங்களாலும் போற்றி வழிபடப் பெற்றவள் காஞ்சி காமாட்சி அம்மன். Kanchi யில் காமாட்சி ஒன்பது வயது சிறுமியாகத் தோன்றி அசுரனை வதம் செய்தாள். வதம் முடிந்ததும் அம்பிகை ஆகாயத்தில் மறைந்திருந்தாள். அசுரனை வதம் செய்தது யார் என்று தெரியாமல் தேவர்கள் அனைவரும் திகைத்து நின்ற வேளையில் அன்னை காமாட்சி காயத்ரி மந்திரத்தின் இருபத்து நான்கு அட்சரங்களை இருபத்து நான்கு தூண்களாகவும் நான்கு வேதங்களை நான்கு சுவர்களாகவும் கொண்டு ஒரு மண்டபம் எழுப்பும்படி கூறினாள். மேலும் அந்த இடத்தில் சுமங்கலி பெண், கன்றுடன் கூடிய பசு, கண்ணாடி, தீபம் ஆகியவை இருக்கட்டும் என்றும் அதன் பிறகு நான் யார் என்று காட்டுகிறேன் என்றும் அசரீரியாக தேவியின் குரல் ஒலித்தது. தேவர்களும் முனிவர்களும் அப்படியே செய்தனா. அன்னை சிறுமியாக அவர்களுக்கு காட்சி தந்தாள். அன்னையின் உத்தரவின்படி கதவுகளை மூடிவிட்டு வெளியில் இருந்தபடியே தேவர்கள் அம்பிகையை ஸ்தோத்திரம் செய்தனர். மறுநாள் காலையில் கதவுகளை திறந்தபோது அன்னை காமாட்சியாக அவர்களுக்கு தரிசனம் தந்தாள். இப்படி அன்னை காமாட்சியாக காட்சி தந்த நாள் பங்குனி மாதம் பூரம் நட்சத்திரம் ஆகும். அம்பிகை பத்மாசன கோலத்தில் வீற்றிருப்பது மிகவும் விசேஷமாகும். அம்பிகையின் முன்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீ சக்கரத்தில் பின்மேற்கோள்குறி ஸ்ரீ என்பது லட்சுமியின் அம்சம் ஆகும். எனவே காமாட்சி அம்மனை வழிபட்டால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் என்பதுடன் மற்றவர்களுக்கு கொடுத்த கடன்களும் வந்துவிடும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் உள்ளது. அம்பிகையின் அருட்பிரசாதமாக நமக்கு வழங்கும் குங்கும பிரசாதத்தை அப்படியே நெற்றியில் அணிந்து கொள்ளாமல் கருவறைக்கு வெளியில் அம்பிகையின் இடப்புறத்தில் உள்ள மாடத்தில் காட்சி தரும் திருவடிகளில் வைத்து எடுத்த பிறகே அணிந்து கொள்ள வேண்டும். காமாட்சி அம்மன் ஆலயத்தில் லட்சுமியாகவும் அன்னபூரணியும் சரஸ்வதியும் சந்நிதியாக கூடிக்கொண்டிருக்கின்றனர். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்குச் சென்றால் அனைத்து அம்மன் ஆலயங்களையும் தரிசித்த பலன் கிடைக்கும். மகா பெரியவா தம்முடைய அருளுரையில் மாயைக்குக் காரணமான பிரம்ம சக்தி காமாட்சி தேவி. அவளே ஞானமும் அருள்பவள். அனைத்துக்கும் அவளுடைய கருணைதான் காரணம். மாயைகள் பலவற்றை அவள் நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்த்தினாலும் அவற்றிலிருந்து விடுவிக்கிற கருணையும் அவளிடம் பூரணமாக உள்ளது. மாயையினால் நமக்கு கஷ்டங்களுக்கும் துக்கங்களுக்கும் காரணம். மன சஞ்சலங்களிலிருந்தும் ஜீவனை விடுவிப்பதற்காகவே அம்பிகை காமாட்சியாக வருகிறாள் என்று அருளி உள்ளார். உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி பிலவ ஆண்டு மாசி மாதம் பிரம்மோற்சவம் கொடி ஏற்றத்துடன் காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் தொடங்கும். பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு அதிகாலையிலேயே காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் செய்யப்பட்டு தங்கக் கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இதைத் தொடர்ந்து உற்சவ காமாட்சி அம்மன் சிறப்பு அலங்காரத்துடன் லக்ஷ்மி சரஸ்வதி தேவியுடன் கோவில் வளாகத்தில் ஊர்வலமாக வந்து வெளிப்பிரகார மண்டபத்தில் காட்சி தருவாள். கோவில் வளாகத்தில் உள்ள தங்கக்கொடி மரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து காமாட்சி அம்மன் உருவம் பொறித்த கொடியினை கோவில் ஸ்தானிகர்கள் வேத மந்திரங்களை ஒலித்தவாறு மேளதாளங்கள் முழங்க தங்கக் கொடி மரத்தில் ஏற்றி வைத்து பிரம்மோற்சவ விழா நடைபெறும்.